கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தயை பொருந்திய வார்த்தை. மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். நீதிமொழிகள் 15:23. ஒரு நாள் இரவு நேரத்தில் அம்மா அம்மா என்று முணங்குகிற ஒரு சத்தம் கேட்டது. தாய் சிறிய விளக்கு வெளிச்சத்தில் மகனை உற்று நோக்கி அமர்ந்திருந்தாள். அந்த சிறுவன் தன் தாயிடம், என்னால் மூச்சு விடவே முடியவில்லை, நான் செத்து போய்விடுவேனோ என்று கேட்டான். அவனது தாய் அவனை அணைத்து கொண்டு, இல்லை மகனே, உனக்கு ஒன்றும் செய்யாது. நீ என் வயிற்றில் இருக்கும் பொழுதே நான் உன்னை ஆண்டவரின் பணிக்கென்று அவர் கையில் ஒப்பு கொடுத்து விட்டேன். நீ வளர்ந்து ஆண்டவருக்கு வேலை செய்யும் மட்டும் வாழ்ந்திருப்பாய், தீர்க்க ஆயுசாய் இருப்பாய், உனக்கு ஒன்றும் செய்யாது, நீ தேவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவன் என்று சொன்னாளாம். தேவன் உன்னை பார்த்து கொள்வார் என்று சொன்ன ஆறுதலான வார்த்தைகள் அந்த சிறுவனின் பயத்தை நீக்கியது, தைரியத்தை கொடுத்தது. அவனது அம்மாவின் அணைப்பில் அயர்ந்து தூங்கி சுகத்தோடு காலை எழுந்தானாம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வேதத்தில் கூட நாம் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஒரு பெரிய செல்வந்தனான நாபால் தன் ஆடுகளுக்கு மயிர் கத்திரிக்கும் விழாவை தன் ஊழியர்களோடு விருந்துண்டு கொண்டாடி கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தாவீது தன் நண்பர்களுக்கு உணவு தரும்படி ஆட்களை அனுப்பினார். ஆனால் நாபால், என் வேலைக்காரருக்கு பண்ணுவித்ததை ஊர் தெரியாத மனுஷனுக்கு கொடுப்பேனா என்று வெறுமையாய் அவர்களை அனுப்பிவிட்டான். ஆனால் தாவீதும் அவன் நண்பர்களும் நாபாலின் மேய்ப்பர்கள் ஆடு மேய்க்கும் போது ஒரு வனாந்திரத்தின் பாதுகாவலாக இவர்கள் இருந்தனர். ஆயினும் நாபால் பேசின வார்த்தைகள் கடினமாயிருந்ததை கேட்ட தாவீது கோபமடைந்தார். நாபாலுக்குரிய எல்லாவற்றையும் அழிக்க வேண்டுமென்று விரைவாக கிளம்பினார். செய்தி அறிந்த நாபாலின் மனைவி அபிகாயில் தேவையான உணவுப் பொருட்களோடு தாவீதை பார்க்க எதிர்த்து சென்றாள். தாவீதிடம் தன் கணவனின் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு பொருட்களோடு தாவீதை பார்க்க சென்றாள். நீ ராஜாவாக போகிறவர், உம் கையில் இரத்தக்கரை படிய வேண்டுமா என்று கேட்டு தாவீதிடம் மன்னிப்பும் கேட்கிறார். தாவீது அபிகாயிலின் வார்த்தையினால் மனம் மாற்றப்படுகிறான். புயலாக கோபத்தோடு கிளம்பிய தாவீது அபிகாயிலின் தாழ்மையான தயை பொருந்திய வார்த்தையால் அமர்ந்த தண்ணீராய் திரும்ப சென்றாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நமது பேச்சு எப்படி காணப்படுகிறது? நாம் அதை சற்று சிந்திப்போம். அந்த தாயின் பேச்சை போல ஆறுதலாகவும் அபிகாயிலின் பேச்சை போல தயை மிகுந்ததாகவும் காணப்படுகிறதா?
அல்லது சீறி எழுகின்ற நாபாலின் வார்த்தை போல கோபத்தை கொப்பளிக்கிறதா இருக்கிறதா? நாம் சற்று சிந்திப்போம். நாம் பேசும் வார்த்தைகள் கிருபை பொருந்தியதாய், பிறர் காயங்களை ஆற்றுவதாய், ஆறுதல் அளிக்கக்கூடியதாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் இனி பேசுவோம் என்று தீர்மானம் செய்வோமா? தேவன் தாமே அப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை, தயை பொருந்திய வார்த்தைகளை நம் வாயில் வைப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தயை பொருந்திய வார்த்தைகளை எங்கள் நாவில் கொடுத்துள்ளோம். ஆறுதல் கொடுக்கக்கூடியதாய், பிறருக்கு தயை பொருந்தத்தக்கதாய் ஆண்டவரே நாங்கள் கனிவான இனிமையான வார்த்தைகளை பேச கிருபை தாரும். நாபாலை போல கோபம் கொப்பளிக்கின்ற வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து வராதபடி தடுத்து ஆட்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.